Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போவது பாருங்கள், இந்த main road main road bus போகும் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இதுதான் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் வந்து எனி டைம் பஸ் போக்குவரத்து கூடிய இடத்துலையே இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இது அந்த விற்பனைக்கு உள்ள இந்த செம்மண் பூமி லேண்டுங்க. நாற்பத்தி மூணு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா செவ்வக வடிவத்திலேயே இருக்குங்க. நல்லா சனிமொழியிலே தடம், என்ட்ரன்ஸ்லேயே தடம் இருக்குங்க. சனிமொழியிலேயே நல்ல ஒரு லேண்டுங்க. அதேமாதிரி பார்த்தா இந்த லேண்டில் வந்து ஒன்லி வந்து எம்டி லேண்டு தான். இதில் கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸு எதுவுமே கிடையாதுங்க. குடியிருப்புக்கு ஒரு அட்டை வீடு மட்டும் இருக்குங்க. அந்த அட்டை வீடு பாருங்கள், அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். வீடியோவை ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள். ஒரு மூணு நிமிஷம் வீடியோ இருக்கும். நல்ல ஒரு லேண்டுங்க. நல்ல செவ்வக வடிவத்தில் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி பார்த்தா மெயின் ரோடுக்கு மிக அருகாமையிலே இருக்குங்க. சும்மா ஒரே வயல் தான், ஒரு வயலுக்கு அந்த பக்கம் மெயின் ரோடுங்க. இந்த பாருங்க, இந்த வண்டியெல்லாம் போகும் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா லேண்டுங்க. பாருங்கள், இதுதான் இந்த ஸ்கூலு வேன் போகுது இல்லையா, ஸ்கூல் வேன் போகுது, இதுதான் இந்த மெயின் ரோடுங்க. சரியாக ஒரே வயல் தான். பாருங்கள், இந்த லாரி, இந்த வேனு, பஸ்ஸு, அதாவது இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களாங்க, நம்ம வாழப்பாடியிலேருந்து பதினோரு கிலோமீட்ரு, நம்ம பேலூர் ஈஸ்வரன் கோவிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவு. இது எடப்பட்டி தும்பல் செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக பேலூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல ஒரு லேண்டுங்க, அருமையான லேண்டு. அதே மாதிரி வந்து இது குறைஞ்ச விலையில் கிடைக்குங்க. மெயின் ரோட்லலாம் சர்வசாதாரணமாக வந்து ஒரு ஏக்கரை வந்து பார்த்தோம்னா ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே தாண்டி போயிருச்சுங்க. இது நாற்பத்தி மூணு சென்ட் விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு சென்டோட ரேட்டு வந்து பார்த்தா எண்பத்தையாயிரரூவா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி வந்து இந்த லேண்டுக்கு வந்துங்க பக்கத்தில் பூரா குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டுக்கு வடக்கால பூராமே வந்து பார்த்தோம்னா லேண்டு வீட்டு மனை போட்டு எல்லாம் சேலாயிருச்சுங்க. முன்னாடி வந்து கிழக்கு சைடில் பூராமே குடியிருப்பு பகுதி தாங்க, எல்லாம் ஃபுல்லாக குடியிருக்காங்க. பாருங்கள், அந்த முன்னாடி எல்லாம் இருக்காங்களே, அது பூராமே அந்த குடியிருப்பு பகுதியில் இருக்குது இந்த இடம். இது வந்து நம்ம பிடிச்சிருந்தா நாமளும் வாங்கிட்டு நல்லபடியாக இந்த இடத்த அமைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த அட்டை வீடு சொன்னேன் இல்லைங்களா, இந்த அட்டை வீடு தாங்க தோட்டத்தில் இருக்குது, குடியிருக்கிறதுக்காக இருக்குங்க. நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து அந்த இடத்த நேரில் சைட்டு விசிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா நேரில் உட்காந்து பேசிக்கலாம். இப்போ தான் இதுதான் ரோடுங்க, பஞ்சாயத்து ரோடு. ஐம்பது மீட்ரு தான் பஸ் போகும் மெயின் ரோட்லேருந்து சரியாக ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இடமெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, இதெல்லாம் பஞ்சாயத்து ரோடு தான். சனிமுல்ல இந்த நாற்பத்தி மூணு சென்ட்டுக்கு தடம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த நூற்றம்பது அடிக்கு உள்ளார வந்துட்டு அப்படியே வந்து காட்டுக்குள்ளே பாரு உள்ளார நுழைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த இடம் தான் நல்லா அருமையான லேண்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சதுன்னா உடனே சீக்கிரமாக வந்து இந்த வாய்ப்பை வந்து நழுவ விடாதீங்க, பயன்படுத்திக்கொள்ளுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.